விமான கோபுராசனாய நமः விமான கோபுரமூர்த்தயே நமோ நமः. தியாயாமி ஆவாஹயாமி ஸ்தாபயாமி பூஜயாமி கல்பயாமி. ஓம் ஹாம் ஆதாரமூர்த்தயேभ्यः நமः. ஆவாகன முத்ரேண தத்வாதே ஆவாகன ஸ்தாபன சன்னிதான நிரோதன திக்பந்தனே அவகுண்டனே தாத்ரியேன தேனோமஹ நேத்ரே நமஸ்காரேண முத்ரேண தத்வாதே. ஓம் ஹாம் ஆதாரமூர்த்தனभ्यो நமः. சத்யதேவாராயணே ஆதாரமூர்த்தயே நமः. ஓம் தத்புருஷோத்தராய நமः. ஓம் மகோர்ஹிருதயாய நமः. வாமதேவ கூர்யாய நமः. சத்யோஜாதமூர்த்தயே நமः. ஓம் சிலாய நமः. ஓம் கவசாய நமः. ஓம் நேத்ராभ्यां நமः. ஓம் அஸ்திராய நமः. சம்ரோகணாभ्यां நமः. ஆதாரமூர்த்தயே நமः. ஆதாரமூர்த்தயேभ्यो நமः. சர்வதத்தேனாभ्यां நமः. தாரயாமி ஆவாகயாமி ஆசமணியம் சமர்ப்பயாமி. பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி. திவ்ய பரிமளேனாभ्ய மதுவர்க்கம் சமர்ப்பயாமி. திவ்ய பரிமளேனாபி கந்தேஷோபரி கந்தான் தாரயாமி. ஹரித்ராசூர்ணேன குங்குமம் சமர்ப்பயாமி. குசமாலிகேன புஷ்பைः பூஜயாமி. சம்ப்ரோஷணேதாभ्யா சம்ப்ரோஷணே அவகுண்டயேனாத்ரே சத்புதோஷேன பானாத்ரோ நோரபர்தனேதனோ சர்வேதனாभ्யானோ मध्ये महादे भो விவாகான விமான கோபுரமூர்த்தயே நமோ நமः. ஆவாகனேனானாதசித்தியர்த்தோ சமதேனாவகுண்டயேன அத்ர அத்ரேண சம்போக்ஷ அவதேனாவகுண்டயே. ஓம் சிலாய நம. ஓம் கவசாய நம. ஓம் மேத்ராभ्यां நம. ஓம் அஸ்திராய நமः. சம்ப்ரோக்ஷண ஆவாகனேதாभ्யா சம்ப்ரோக்ஷணேனாभ्यां நமः. சிவாய நம. சிவாய நம. கவசாய நம. நேத்ராभ्यां நம. அஸ்திரேண சம்ப்ரோக்ஷ ஔரேதாய நமः. ஓம் ஈசானாய நம. ஈசானமூர்த்தயே நம. வாமதேவாய நம. சத்யோஜாமூர்த்தயே நம. அகோராய நம. தத்புருஷாய நம. வக்ராய நமः. சாரவேதாய நமः. வாஞ்சாச்சார்யாய நம. சர்வேதராभ्यां நமः. ஸ்ரீதராய நமः. கோபுராசனாய நம. கோபுரமூர்த்தயே நமः. விமான கோபுராசனாய நமः. கோபுரமூர்த்தயே நமः. தியாயாமி. கோராசனேத சம்பரோதனே சம்பரோச்சரக்ஷேத சம்யோண அபோரக்ஷ அபுர்புரஸ்புருஷ்யாத் அப்ஜேன சபோரக்ஷ ரஜோரக்ஷ ரக்ஷரக்ஷான் தாரயாமி. இல்ல நமஸ்காரம் பண்ணிட்டு ரெண்டு கையும் தலைக்கு மேல நமஸ்காரம் பண்ணிக்கோ. நான் சொல்றதை வந்து அப்படியே திருப்பி சொல்லணும். சொல்லுங்க. எல்லாம் வல்ல கருணையே வடிவமாக விளங்கக்கூடிய வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் அருளும் நம்மை எல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய எல்லாம் வல்ல வலம்புரி ஸ்ரீ செல்வ கணபதியே எங்களால் இயன்ற அளவு எங்களால் ஏற்ற அளவு இந்த ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவினை கிராம மக்கள் ஒன்று கூர்ந்து ஒன்று சேர்ந்து இந்த கும்பாபிஷேக உற்சவத்தினை நடத்துகின்றோம்.
எல்லாம் வல்ல கருணையே வடிவமாக விளங்கக்கூடிய வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் அருளும் ரட்சிக்கக்கூடிய எல்லாம் வல்ல வலம்புரி ஸ்ரீ செல்வ கணபதியே எங்களால் இயன்ற அளவு எங்களால் ஏற்ற அளவு இந்த ஆலய கும்பாபிஷேக விழாவினை கிராம மக்கள். ஒன்று கூர்ந்து ஒன்று சேர்ந்து இந்த கும்பாபிஷேக உற்சவத்தினை நடத்துகின்றோம்.
கருணையே வடிவமாக விளங்கக்கூடிய வேண்டுவோருக்கு வேண்டும் வரும் அருளும் மகாகணபதியே எங்களுடைய குடும்பத்திலே வாழையடி வாழையாக சூரியனோ சந்திரனோ பசுமாடோ உள்ள வரைக்கும் பதினாறு வகையான செல்வங்களை தந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய பாத மலர்களை தொட்டு பணிந்து மன்றாடி கேட்கின்றோம்.
ஆக விளங்கக்கூடிய வேண்டுகோளுக்கு அருளும் மகா கணபதியே எங்களுடைய குடும்பத்திலே மாலையடி மாலையாக சூரியனும் சந்திரனும் உள்ள வரைக்கும் பதினாறு வகையான செல்வங்களை தந்தருள வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய பாத பணிந்து கொண்டாடி கேட்கின்றோம்.
கற்பக விருட்சமாய் வளர்ந்து நிற்கின்ற யானை முகத்தோனே ஐந்து கரத்தோனே தும்பிக்கை ஆண்டவனே மகா கணபதியே, இந்த நன்னாளிலே ஊர் மக்கள் கிராம மக்கள் ஒன்று கூர்ந்து ஒன்று சேர்ந்து நடத்தியிருக்கின்ற மகா கும்பாபிஷேக அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக வைபவத்தினை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தை கிருபாகடாட்சத்தை தங்களுக்கு தங்களுடைய குடும்பத்திற்கும் ஊர் பொதுமக்களுக்கும் தந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சிவசிவ ஹரஹர ஜெய ஜெய மம மம நமோ நமஹ நமோ நமஹ நமோ நமஹ.
கற்பக வந்து துணை துணை தும்பிக்கை ஆண்டவனே மகா கணபதியே, இந்த நாளிலே ஊர் மக்கள் கிராம மக்கள் ஒன்று கூர்ந்து ஒன்று சேர்ந்து நடத்துகின்ற கும்பாபிஷேக அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக வைபவத்தினை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தை கிருபா கடாட்சத்தை உங்களுடைய குடும்பத்திற்கு ஊர் பொதுமக்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சிவ சிவ ஹர ஹர ஜெய ஜெய நமோ நமஹ நமோ நமஹ.
அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, தற்பொழுது சிவாச்சாரிய சாம்ராட் அவர்கள் கொடியசைத்தவுடன் மங்கள வாத்திய இசை முழங்க மங்கள வாத்திய இசை முழங்க விண்ணதிர விண்ணை பிளக்க அனைத்து பக்த கோடி பொதுமக்களும் அரஹரா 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 என்கின்ற திருநாம மந்திரத்தை ஜபித்து மகா கும்பாபிஷேக விழாவினை நடத்தி வைக்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓ சகலவாத்திய அரஹரா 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 அரஹரா.
ஹர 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 ஹர. சகலவாத்தியமுதாரிய சகலவாதேன சர்சியோ சர்வாபீஷ்டாவரேணாசித்யர்த்தோ சர்வதேனாதருத்ரோ அபோதருஷ்டே அபபுதஸ்தே அஸ்யானே நமோ நமோ நாதா நமோ நவே நமோ சேனாதிபதே நமோ நம.
என்ன அக்காண்டா முன்னாலே மேலையா?
சர்வதேவாभ्यां नमः. दीपाराधनीनाम सर्वदेवाभ्यां नमः. सरसोलेदाद्राक्षारोमदावहारलोम सर्वेश्वराभ्यां सर्वनाथाय द्वाराय भवानाय सुदानाय सुमानाय स्वाहा ब्रह्मणे स्वाहा निवेदयतारे निवेदनं निवेदयामि देवेनां सम्प्रोक्ष्यावसेनावगुण्ठया प्रतिमो सकलवाद्यप्रिया सकलवाद्यमुपधारया. ஓம் நமோ பகவனஸ்தோ விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. சர்வ சர்வ.